இப்போ நாலாவது பாசுரம். அருமாநிலம் அன்று அளப்பான் குரலாய் அவுணன் பெருவேள்வியில் சென்று இறந்த பெருமான் திருநாமம் பிதற்றி நுந்தம் பிறவித்துயர் நீங்குதும் என்னகிற்பீர். கருமாகடலுள் கிடந்தான் உவந்து கவை நா அரவிந்தனை பள்ளியின் மேல் திருமால் திருமங்கையோடு ஆடு தில்லை திரு சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. அருமாநிலம் அன்று அளப்பான், இந்த உலகத்தை அளப்பான், இந்த அள அளக்கிறதுக்காக புரிஞ்சுக்கோ. அருமாநிலம் அன்று அளப்பான், அதற்காக குரலாய் வாமனனாய் அவுணன் பெருவேள்வியில் சென்று இறந்த அவனை மாவலி நடத்துகிற அந்த பெரிய யஜ்ஞத்துல போய் போய் கேட்கிறார் பெருமாள் அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்கார். அருமாநிலம் அன்று அளப்பான் குரலாய் அவுணன் பெருவேள்வியில் சென்று இறந்த பெருமான் திருநாமம் பிதற்றி. அப்படிப்பட்ட பெருமானுடைய திருநாமங்களையே சொல்லி பெருநாமம் பிதற்றி, பிதற்றின்னா மொத்தமாக நம்மளை பைத்தியம்னு நினச்சிக்க முடியாது சொல்லிட்டு இருக்கணும் பெருமானுடைய பேர், அதான் பிதற்றுதல், புரிஞ்சுதா? அப்பெருமான் திருநாமம் பிதற்றி நுந்தம் பிறவித்துயர் தீங்குதும் என்னகிற்பீர். உங்களுடைய பிறவித்துயர்களெல்லாம் போய்விடுங்கிற நம்பிக்கையில் இருக்கள் நீங்கள். என்ன கிற்பீர் என்று சொல்லுகிறீர்கள் நீங்கள் எல்லாம் நல்லவா நீங்கள். பார்த்தாளா இந்த பாசுரத்தில் முதல்ல லைன்லாம் நம்மளை ரொம்ப நல்லவாளா சொல்கிறார். திருப்பி படிக்கிறேன். அருமாநிலம் அன்று அளப்பான் குரலாய் அவுணன் பெருவேள்வியில் சென்றிருந்த பெருநா பெருமான் திருநாமம் பிதற்றி நுந்தம் பிறவித்துயர் நீங்குதும் என்னகிற்பீர். கருமாகடலுள் கிடந்தான் உவந்து கவைனா அரவின் அணைப்பள்ளியின் மேல். கவைனா பிளவு உள்ள நாக்கு, நாக்குக்கு இப்போ நான் பாம்போட நாக்கில் ஒரு பிளவு இருக்கும், ரெட்டை நாக்குன்னு சொல்லலாம். கடுத்துதான் இந்த புஸ்தகம் வேற, போன வாரம் பார்த்ததுக்கு அடுத்ததுப்பா. அச்சா இது படிக்கலாமா? திரும்ப பாசுரம் இப்படி ஆரம்பிக்கிறது. அருமாநிலம் அன்று அளப்பான் குரலாய் அவுணன் பெருவேள்வியில் சென்றிருந்த பெருமான் திருநாமம் பிதற்றி நுந்தம் பிறவித்துயர் நீங்குதும் என்றகிற்பேர். அதுவரையிலையும் பார்த்துட்டோம். கருமா கடலுள் கிடந்தான் உவந்து கவைனா அரவின் அணை பள்ளியின் மேல். அவன் வந்து நாக்கு, கவைனான்னா பிளவுபட்ட நாக்கை உடைய பாம்பு பள்ளியின் மேல் படுத்துட்டு இருக்கான். எப்படி உவந்து சந்தோஷமா படுத்துட்டு இருக்கான். எந்த இடத்துல? கருமா பெருங்கடலுள் கிடந்தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. புரிஞ்சுங்களா? கவை நா அரவின் அணை பள்ளியின் மேல் உவந்து கருமா கடலுள் கிடந்தான், அப்படிப்பட்டவன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பார்க்கடல் அப்படி படுத்துட்டு இருக்கான். அவன் அவன் தூங்குற பாம்புக்கு நாக்கில் ஒரு பிளவு இருக்கு, இரட்டை நாக்குன்னு. அடுத்த திருமால் திருமங்கையோடு திருமங்கையோடு ஆட திருமங்கையோடு ஆடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. அங்க கிடக்கிறது எப்படி? திருமங்கையோடு இருக்கிறான். ஆடுன்னா அவனோடு இணை பிரியாமல் இருக்கிறான், மகிழ்ந்து இருக்கிறான்ங்கிறத திருமங்கையோடு ஆடு அப்படின்னு எழுதியிருக்கார். சேர்ந்து படிக்கலாமா? அருமாநிலம் அன்று அளப்பான் குரலாய் அவுணன் பெருவேள்வியல் சென்றிறந்த பெருமான் திருநாமம் பிதற்றி நுந்தம் பிறவித்துயர் நீங்குதும் என் நகிர்பேர். கருமாகடலுள் கிடந்தான் உவந்து கவைனா அரவின் பள்ளி அற அரவிந்தனை பள்ளியின் மேல் திருமால் திருமங்கையோடு ஆடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. கோமங்க வங்கக்கடல் வையம் உய்ய குலமன்னர் அங்கம் மழுவில் துணிய தாம் அங்கு அமருள் படை தொட்ட வென்றி தவமாமுனியை தமக்கு ஆக்ககிற்பேர். பூமங்கை தங்கி புலமங்கை மன்னி புகழ்மங்கை எங்கும் திகழ புகழ்சேர் சேமங்கொள் பைம்பூன் பொழில் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. கோமங்க அரசர்கள் அழியும்படியாக அர்த்தம். அப்புறம் வங்கக்கடல் வையம் உய்ய, என்ன இதெல்லாம் ஒரு முரட்டுத்தனமாக ராஜாக்கள்லாம் இருந்தா. பரசுராமனை பற்றி பேசுகிறார் இந்த இடத்துல. அந்த ராஜாக்களெல்லாம் அழிக்கிறதுன்னு தீர்மானத்தில் இருக்கார் பரசுராமன். அதனால் கோமங்க முதல்ல அரசர்களெல்லாம் அழிச்சார். அப்புறம் எதனால் அழிச்சார்னா வங்கக்கடல் வையம் உய்ய, வங்கம்னா கப்பல்கள் நிறைந்திருக்கிற கடல், அது சூழ்ந்திருக்கிற இந்த உலகம் உய்ய, இந்த உய்யம் சாதாரண சௌக்கியமாக இருக்க, ப்ராப்ளம் எதுவும் இல்லாமல் இருக்கணும். அதனால தான் உய்யறது. புரிஞ்சுங்களா? சாதாரண உயிர் வாழறது வேற, உய்யங்கிறது என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் கிடச்சி சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கிறது தான் உய்ய. இந்த வங்கக்கடம் வங்கக்கடல் வையம் உய்ய குலமன்னர் அங்கம் மழுவில் துணிய, அரசர்களுடைய அங்கங்கள் எல்லாம் உடல் கூறுகளாக போக, எது மழுவே அவர் கையில் இது வச்சிருக்கிற மழு வச்சுருக்கிற பரசுராமன், அந்த கண்ட பரசவேரவாகான்னு சொல்லுவோம் நம்ம. அந்த பரசு அந்த பரசுங்கிற அந்த மழுவினால எல்லாத்தையும் வெட்டி எல்லாரையும் வெட்டுறார். அதைத்தான் குலமன்னர் அங்கம் மழுவில் துணிய தாம் அங்கு அமருள் படை தொட்ட, அமருள்ள சண்டையில் அவரே போய் இந்த படை இந்த மழுவை தொடுகிறார், மழுவை ப பயன்படுத்தினார்ங்கிறத படை தோட்ட வென்றி தவமா முனியை, வென்றி தவமாமுனிங்கிறது பரசுராமன் சொல்றார். வெற்றி வெற்றிகள் செய்த பெரிய தபஸ்வியான இந்த பரசுராமனை தமக்கு ஆக்ககிற்பேன், உங்களுக்காகவே அவனை ஆக்கி கொண்டிருக்கிறீர்கள், அவனை உங்களுக்கு உரித்தாக கொண்டிருக்கிறீர்கள் தான் தமக்கு ஆக்ககிற்பேன். ஆக்க வல்லவர்கள் நீங்கள் அர்த்தம். கிற்பீர்னா என்னால் முடியும், அகலக்கில்லேன் அப்படின்னா என்னால் பிரிய முடியாதுன்னு அர்த்தம். கிற்பீர்னா செய்ய முடியும் உங்களால் அர்த்தம். நம்மளை ரொம்ப பக்திமானா சொல்றார் இந்த இடத்துல. மேலேருந்து இன்னும் படிக்கிறேன். கோமங்க வங்கக்கடல் வையம் உய்ய குலமன்னர் அங்கம் மழுவில் துணிய தாம் அங்கு அமருள் படை தோட்ட வென்றி தவமாமுனியை தமக்கு ஆக்ககிற்பீர். பூமங்கை தங்கி புலமங்கை மன்னி புகழ் மங்கை எங்கும் திகழ. பூமங்கைனா லட்சுமியை சொல்றார். அதுக்கப்புறம் புலமங்கைனா பூமி பிராட்டியை சொல்றார். புகழ்மங்கைனா இவருக்கு கீர்த்திகள் எங்கும் பரவும்படியாக இருக்கிறான் சுவாமி அப்படின்னு மூன்று மங்கை. புரிஞ்சுதா? மூணு பேர் இருக்கா, அந்த மூணு பேரை இப்படி சொல்றார். பூமங்கை தங்கி, நம்ம சாதாரண அர்த்தம் சொல்லலாம், செல்வம் நிறைய இருக்குன்னு அர்த்தம். புலமங்கைனா நல்ல வளப்பமான நிலங்கள், நில நிலம் இருக்குன்னு சொல்லலாம். புலம்னு நான் நிலம்னு வச்சுருந்தா கூட பூமி பிராட்டி நிலம் கூட சொல்லலாம். வளப்பம் வளப்பமான வயல்கள் சூழ்ந்து இருக்கிறது. அப்புறம் மேலே புகழ் வேற இருக்கு ஊருக்கு. இதெல்லாம் சேர்ந்துருக்கிறது தில்லை திருச்சித்திரக்கூடம்னு அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. இல்லை சாதாரண அர்த்தம் லட்சுமி பிராட்டி, பூமி பிராட்டி, புகழ் சேர்க்கிற இந்த இன்னொரு பிராட்டி, இவர்கள்லாம் சேர்ந்திருக்கிற பெருமான். திருப்பி படிக்கிறேன். பூமங்கை தங்கி புலமங்கை மன்னி புகழ் மங்கை எங்கும் திகழ புகழ் சேர் சேமங்கொள் பைம்பூ பைம்பூம் பொழில் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. புகழ் சேர்னா அந்த ஊர்ல இருக்கிற சோலைகளுக்கு கூட புகழ் இருக்கு போல இருக்கு. புகழ் சேர் சேமங்கொள், சேமங்கொள்னா அழியாதது, எப்பொழுதும் ஒரே மாதிரியா பசுமையா இருக்கிறது தான் அந்த சேமங்கொள். புரிஞ்சுங்களா? எப்பயுமே நம்ம சேமத்தோடு இருக்கணும்னா என்ன, நம்முடைய பொருள்கள்லாம் நம்மளோட இருக்கணும், நாம் அனுபவிக்க முடியாத நிலையில இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், இதெல்லாம் தான் க்ஷேமம். புரிஞ்சு? இதுதான் இங்கே புகழ் சேர் சேமங்கொள் பைம்பூம்பொழில் சூழ்ந்த, எப்பொழுதும் பசுமையாக இருக்கிற பூக்கள் நிறைந்த பொழில்கள் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சேர்ந்து படிக்கலாமா? கோமங்க வங்கக்கடல் வையம் உய்ய குலமன்னர் அங்கம் மழுவில் துணிய தாம் அங்கு அமருள் படை தொட்ட வென்றி தவமாமணியை தமக்கு ஆக்ககிற்பீர். பூமங்கை தங்கி புலமங்கை மன்னி புகழ் மங்கை எங்கும் திகழ புகழ் சேர் சேமங்கொள் பைம்பூம்பொழில் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே.
அடுத்த பாசுரம். நெய்வாய் அழல் அம்பு துறந்து, நெய்வாய் அழல் அம்பு துறந்து முன்னீர் துணைய பணி கொண்டு அணியார்ந்து இலங்கு மையார் மணிவண்ணனை எண்ணி நுந்தம் மனத்தே இருத்தும்படி வாழவல்லீர். அவ்வாய் இள மங்கையர் பேசவும் தான் அருமாமறை அந்தணர் சிந்தை புக செவ்வாய்க்கிளி நான் மறைபாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. நெய்வாய் அழல் அம்பு துறந்து, நெய்வாய் அழல் அம்பு துறந்துன்னா நெய்னா கூர்மையாக இருக்கிறது அந்த அம்பு, அழல்லாம் நெருப்ப கக்குனது. அப்படிப்பட்ட அம்பை எய்தான். யாரே? ராமனை பத்தி சொல்றேன். நெய்வாய் அழல் அம்பு துறந்து முன்னீர்னா கடலை சொல்றார். கடலரசன் வந்து போயிட்டான். முன்னீர் துணிய அவன் வருத்தப்படும்படியாக பணி கொண்டு அவனுடைய பணியை ஏற்றுக்கொண்டு. இப்படி மலையை கட் மலை உங்கள்கிட்ட ஒரு இவர் இருக்கார், அவர் போட்டால் மலையெல்லாம் முதக்கும் தண்ணியிலன்னு அந்த அந்த கடலரசன் சொன்னதை அந்த பணியை கொண்டு ம அணையை கட்டினார். அதெல்லாம் சொல்லலை இங்கே. இப்படி பண்ணான் ராமன். என்னெல்லாம் பண்ணார்? நெய்வாய் அழல் அம்பு துறந்து முன்னீர் துணைய பணி கொண்டு அணியார்ந்து, இது அணியார்ந்து அப்புறம் அர்த்தம் பண்ணிக்கலாம். இலங்கு மையார் மணிவண்ணனை எண்ணி, அணியார்ந்துன்னா அழகான ஆபரணங்களை அடை அணிந்திருக்கிறார் சுவாமி. அணியார்ந்து இலங்கு மையார் மணிவண்ணனை, இலங்குன்னா ஒளி வீசுகின்ற கருப்பா இருக்கான் சுவாமி. ஒளி ஒளியா இலங்கு மையார் மணிவண்ணனை எண்ணி, அப்படிப்பட்ட சுவாமியை நீங்க எண்ணின்னு இருக்கீங்க. புரிஞ்சுங்களா? என்ன வரலாம் சொல்றாரு பாருங்க. நெய்வாயழல் நெய்வாயழல் அம்பு துறந்து முன்னீர் துணைய பணி கொண்டு அணியார்ந்து இலங்கு மையார் மணிவண்ணனை எண்ணி நுந்தம் மனத்தே இருத்தும்படி வாழவல்லீர். அவனை நினைச்சுண்டு அவனை உங்களை மனத்தே இருத்தும்படியாக வாழவல்லீர்கள். நீங்கள் உங்களை வாழத்துக்கு பலம் இருக்கு உங்ககிட்ட. வாழ வல்லீர்னா புரியுதா? அதுக்கு பெரிய முயற்சியெல்லாம் வேணும். அந்த முயற்சியெல்லாம் நீங்கள் எடுத்தாச்சு. பெருமாள் உங்க மனசுல இருக்கார் அப்படின்னே சொல்றாரு. எப்படி சொல்றார்? நுந்தம் மனத்தே இருத்தும்படி வாழவல்லீர் அவ்வா இளமங்கையர் பேசவும் தான் அருமாமறை அந்தணர் சிந்தை புக செவ்வாய் கிளி நான் மறைபாடு. எல்லாத்தையும் சேர்ந்து அர்த்தம் பார்க்கலாம். அவ்வா இளமங்கையர் பேசவும் தான், அழகிய உதரங்களை உடைய சின்ன பெண்கள்லாம் பேசுறா. என்ன பேசுறா? அவங்க அடிக்கடி காதில் விழுற வேதத்தை அவளே சொல்றான். ஒரு மனப்பாடம் ஆயிடுச்சு அவளுக்கு. காதில் விழ விழ அதான் அவ சொல்றான். இதை கேட்டு என்ன பண்றது? செவ்வாய் கிளி நான் மறைபாடு. கிளிகள்லாம் அங்கே மா வேதத்தை சொல்றது. இது எப்படி சொல்றதுன்னா அருமாமறை அந்தணர் சிந்தை புக. நல்லா வேதம் தெரிஞ்சவா கூட சிந்தை பண்ண அவருடைய மனசுக்கும் திருப்தியாக அவர்களும் சந்தோஷப்படும்படியாக இந்த செவ்வாய் கிளிகள் நான்மறைபாடு அப்படின்னு அர்த்தம். புது அர்த்தம் புரிஞ்சுட்டா உங்களுக்கு. இந்த அர்த்தத்தில் இந்த இந்த மூணு லைன் சேர்ந்து பிடிங்க. அவ்வாய் இளமங்கையர் பேசவும் தான் அருமாம் அருமாமறை அந்தணர் சிந்தை புக செவ்வாய் கிளி நான் மறைபாடு. சிந்தை புகன்னா அவர்களுக்கும் திருப்திகரமாக இவைகள் பாடுகிறது. சிந்தை புகன்னா அட நன்னா இருக்கே கேட்கறதுக்கு கிளிகள் சொல் அப்படின்னு அவ கவனம் செலுத்தும்படியாக இருக்கு. அதான் அருமாமறை அந்தணர் சிந்தை புக செவ்வாய் கிளி நான் மறைபாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சேர்ந்து பிடிக்கலாமா? நெய்வாய் அடல் அன்பு துறந்து முன்னீர் துணிய பணி கொண்டு அணியார்ந்து இலங்கு மையார் மணிவண்ணனை எண்ணி நுந்தம் மனத்தே இருத்தும்படி வாழவல்லீர். அவ்வாய் இளமங்கையர் பேசவும் தான் அருமாமறை அந்தணர் சிந்தை புக செவ்வாய் கிளி நான் மறைபாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே.